ஏய் செனையானா, நான் ஆளு ஹீரோ மாதிரி வந்திருக்க, என்னடா விசேஷம் இன்னைக்கு? டேய் கண்ணா, நீ தான் பிறந்ததே வேஸ்டா. டேய் என்ன தெரியுமா, இன்னைக்கு லவ்வர்ஸ் டேடா. இன்னைக்கு தானே என் ஜிங்கிலி குட்டி மாட்ட போய் அடுத்த லவ் சொல்ல போறேன்டா. ஒண்ணுமே காய் காய் மூஞ்சிலே துப்புறால, என் பின்னாடி வராத வராத வராதன்னு. அதையும் நீ தொடச்சி விட்டுட்டு அவ பின்னாடி தான் தெரியுமேன்னு அலையிற. ஆ, அது இன்னைக்கு லவ்வர்ஸ் டே வேற வேற சொல்லிக்கிட்டு அவ பின்னாடி போயிட்டு திரும்பி சொல்ல போற. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. உன்னை மாதிரி நாலஞ்சு பேர் திருறனால தான் அந்த உலகமே கெட்டு போய் கிடக்குது. டேய், நாங்கள் இருக்க வரையும் தானே இந்த லவ் சாகாம இன்ன வரையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. டேய், இன்னைக்கு நைட்டு வந்து உன் நீ வாடா என் கூட, எங்க இந்த லவ் எப்படி இருக்கு மட்டும் பாடுறா. உனக்கெல்லாம் லவ்வை பற்றி என்னடா தெரியும்? லவ்னா என்னன்னு உனக்கு சொல்ல முடியாது. இன்னைக்கு நைட்டு வா, உனக்கு காமிக்கிற லவ்னா என்னன்னு. எப்படி இன்னைக்கு நைட்டு பார்க்கத்தானே போனேன், நீ உன் மூஞ்சில காய் துப்புறத அப்படியே நான் விழுந்து விழுந்து சிரிப்பேன். பப்பு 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 மறக்காம எனக்கு கூப்பிட்டு போடா, நான் விழுந்து விழுந்து சிரிக்கணும்டா. எனக்கும் போர் அடிக்குது வீட்டில இருந்து, என்னை கூட்டு போயிரு. ஓகே மச்சான், நைட்டு நான் மீட் பண்ணலாம், ஓகேவா? வந்துடு. என்னங்கடா இது, கோயில் திருவிழா மாதிரி இருக்கு. என்ன என்னங்கடா இது, என்னடா லவ் ஸ்டேனா இதானா? என்னடா எப்படி இருக்கு, நல்லா சகஜோதியா? அங்கங்க ஆள் முக்க முக்க உட்காந்துருக்காங்க, என்னன்னு தெரியலையே. ஏய் பப்பு, என்ன உன்னைய மாதிரி பைத்தியம் முடிச்சு தராங்களா பூரா வேற? ஏய் பைத்தியம் கிடையாதுடா, அதுக்கு பேர் தான் லவ். இப்ப பாரு எத்தனை லவ் ஓகே ஆகுதுன்னு மட்டும் பாரு. என் ஜிகிலி குட்டிமா வருவா, நான் லவ் சொல்றேன். ஏய் பப்பு, கையில் என்னடா பொக்கே வச்சிருக்க, எதுக்குடா? என் ஜிங்கிலி குட்டிமா கொடுக்கறதுக்கு. ஆமா, இவர் வந்து தொழிலதிபர், அந்த அம்மா வந்து பிரதமர். அப்படியே பொக்கே கொடுத்து நீங்க வந்து இந்த லவ்வர்ஸ் டே வந்து செலிப்ரேஷன் பண்றீங்க. ஏன்டா நீங்க வேற ஓட்டு குடும்பம் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்ப அந்த அம்மா வரப்போகுது, உன் பொக்கே தூக்கி அந்த தண்ணிக்குள்ள விட்டு எரிய போகுது, உன் மூஞ்சில காய் துப்ப போகுது, நான் உட்காந்து விழுந்து சிரிச்சு சிரிக்க போறேன். இன்னைக்கு தான் இருக்கு உனக்கு காமெடி. மச்சான் நீ பாரு மச்சான், வந்தவொடனே இந்த பொக்கையை எடுத்து அப்படியே லவ்வை வந்து ஏத்துக்கோ மச்சான். பார்க்கத்தானே போறேன், இந்த பொக்கை எடுத்து உன் மூஞ்சில விட்டு எரிய போறாளா, என்ன செய்ய போறேன் பாப்போம். அந்த வந்துட்டாள் வந்துட்டாள், ஆகா ஆகா அங்க போறாள். பஸ்மாடா ரொம்ப அழகா இருக்கணும். ஏய் பப்பு, ஏடா உன் ஜிங்கிலி குட்டி ரோஸ் கொண்டு வந்துருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேடா. ஜிங்கிலி குட்டி பையன் என்ன லவ் சொல்ல போகிறா, நீ சந்தோஷமா இருந்தா.
கண்ணா ஒரு நிமிஷம் இங்கிட்டு வாங்க.
என்ன ரூபி, என்ன எது கூப்பிட்ட?
கண்ணா, உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன் கண்ணா. I love you கண்ணா. இந்தாங்க ரோஸ்.
சிங்கிலி குட்டிமா, என்ன சிங்கிலி குட்டிமா சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு இதயம் வலிக்குது சிங்கிலி குட்டிமா. ஆ, இது என்ன பெரிய கூத்தா இருக்கு? ரூபி, நான் அப்படியே நினைக்கிறேன் ரூபி, எனக்கு லவ்லாம் வராது ரூபி. லவ்னா என்னன்னே தெரியாது ரூபி. நீ வேற. இந்தா இவன் தான் லவ் லவ்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். என்ன ரூபி, நீ என்ன லவ் பண்றேன்னு இருக்க? எனக்கு இப்போ மாதிரியா வருது, விடவிடன்னு இருக்கேன்.
ஏ ஜூலி, இப்போ நான் எப்படி சொன்னேன்னு பார்த்துக்கிட்டியா? இதே மாதிரி தான் நீயும் உங்கள் ஆள்கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் உங்களை ஷாக் ஆகி நிற்கிற மாதிரி பேசணும்.
அப்பா, இப்பதானே என் இதயமே அப்பா வலி நின்றுச்சுடா. அதான் நான் பார்த்தேன், என் ஜிங்கிலி குட்டிமா வந்து என்னை தவிர யாருமே லவ் பண்ணாதல. என்ன ரூபி நடக்குதுங்க? என்னை பார்த்து என்னை பார்க்க எப்படி தெரியும் உனக்கு? ஆ, என்ன ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா இங்க வந்து?
சாரி கண்ணா, ஜூலி வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறா. அதனால தான் அவளுக்கு வந்து எப்படி ப்ரப்போஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன்.
என்னடி சிரிப்ப? ஏய் பன்னி மூஞ்சி, ஒரு லவ் கூட உன்கிட்ட வந்து சொல்லி உன்கிட்ட ஒரு ஒரு ட்ரையல் பார்க்க கூட உன் மூஞ்சி வந்து அவளுக்கு பிடிக்கல. என்னைய சூஸ் பண்ணியிருக்காளுங்க ட்ரையல் பண்ணணும்னு. அங்க இருக்கிற என் வெண்ண. ஏய் கண்ணா, என்ன அப்படி அசிங்கப்படுத்துற? சரி சரி, கொஞ்சம் விலகிக்க. நான் போய் என் ஜிங்கிலி குட்டி மாட்டேன், நான் போய் ப்ரப்போஸ் பண்ணணும். ஜிங்கிலி குட்டிமா, ஜிங்கிலி குட்டிமா, I love யூமா டார்லிங். இந்த அந்த பொக்கையை மட்டும் வாங்கிக்கோங்கம்மா.
ஏ பப்பு, ஒரு டொக்கு பையலுக்கு லவ் பண்ணாலும் பண்ணுவேனே தவிர ஒன்றை நான் லவ் பண்ண மாட்டேன்டா. உன் மூஞ்சியெல்லாம் இது வரைக்கும் நீ கண்ணாடியில் பார்த்துருக்கியா? உனக்கு லவ் வேற கேட்குதா? எங்கள் அப்பா வராரு, ஒழுங்கா ஓடி போயிடு.
அவன் கிடைக்கலையா விடுமா. நீ சொல்லுமா, லவ் பண்றியா இல்லையா?
டேய், அவதான் உன்னை பிடிக்கலன்னு சொல்கிறாள்ல, வழி விடுடா.
பசுமாடு, உனக்கெல்லாம் ஆளு செட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஓவர் அசீனா போட்டுட்டு இருக்க. போ போ, உன் லவ் புட்டுக்குரு, அங்க போ, உன் பூஜையை காய்ச்சி போ போறியா?
டேய் எருமை மாடு, விளக்கு மாத்திரையே அடிப்பேன்டா. ஏ லவ்வை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஓ வேலையை பார்த்துட்டு போ.
போ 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 பசுமாடு போ. ஓ லவ் இருந்தா அங்க நிற்கிறாம யாரு உன் ஆளு? அந்த இருக்காம பாதி டவுசர் தெரியாம பாதி சட்டி கலந்து கிடக்கு வேற அந்தாளா. எனக்கு ரொம்ப சிரிப்பா வருதுடா பப்பு. அப்பா. ஏய் ரூபி, ஜிங்கிலி குட்டிமா, ஓகே மட்டும் வாங்கிக்கோங்கம்மா. என்னம்மா எப்படி பண்ற? ம்
பப்பு, உன் மூஞ்சிக்கெல்லாம் எவ்வளோ சிக்க மாட்டா, வழியை விடு, நாங்கள் போகணும்.
ஜிங்கிலி குட்டிமா, என்னம்மா வேணாம் சொல்லிக்கிட்டு இருக்க? இப்ப பாரு, அங்கிட்டு நான் ஒரு பிள்ளைய உஷார் பண்ணி உன் முன்னாடியே நான் வந்து அப்படி சீன் போடல, என் பேர் பப்பு இல்லை.
சரிடா சரிடா, முதல்ல எங்களுக்கு வழியை விடு, நாங்கள் போகணும்.
எப்பா நல்லா இருந்துச்சுடா காமெடி உங்களோட. ஏ ஏப்பா இதான் லவ்வா? புட்டுக்கிட்டு போச்சுல்ல லவ். அம்மா இன்னொரு பிள்ளைய உஷார் பண்ண போடுங்க சொன்னா கேளு, இதோட வீட்டுக்கு ஓடி போயிடலாம். இதுக்கு மேலே நீ அசிங்கப்பட போறியா? ஆ மச்சான், என்னை என்னை ஏதாவது நினச்சிட்டல அந்த அவரது ஒரு ஃபிகரு, அதை உஷார் பண்ணுறேன் பாரு நான். ஏய் காட்டு யானைக்கு பிறந்தவனே, அங்கே பாடுறா அந்த ஃபிகர் யார் கூட வருதுன்னு பாடுறா. இது என்னடா பூனைக்குட்டி பிளேபாய் ராஜா மூணை தள்ளிட்டு வந்துட்டு இருக்கான். அட பாவி, இவனுக்கு எங்கடா மச்சம் இருக்கு?
ஹாய் டியூட், ப பப்பு கண்ணா, என்னடா இங்கே நிற்கிறீங்க?
ஏய் ராஜா, என்னடா முதல்ல ரெண்டை தள்ளிட்டு வந்துட்டு இருந்த, இப்ப மூணை தள்ளிட்டு வந்துட்டு இருக்க? ஏய் குளத்த ஆம வா வாயை வச்சுட்டு பேசாம இருடா. ஏய் பஞ்சாயத்து இழுத்துட்டு போயிடாதடா.
ஏய் பப்பு, நீ வர வர ஓவராக பேசிகிட்டு இருக்கடா லூசு பயலே. ஹலோ கேர்ள்ஸ், அவன் கொஞ்சம் மண்டை கலண்டவன், எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.
ஹாய் பப்பு, நீங்கள் தான் பப்புவா? நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப செம்ம க்யூட்டாக அழகாக இருக்கீங்க பப்பு.
ஐயோ இனிமே நல்லா தேங்க்ஸ்ங்க தேங்க்ஸ்ங்க தேங்க்ஸ்ங்க. ஏய் பப்பு, முத முத ஒரு பொண்ணு உன்னைய பார்த்து அழகா கியூட்டா இருக்குன்னு சொல்லுதுடா. பரவாயில்ல, என்னன்னு தெரியலடா. டேய் கனவா நிஜமாடா இது? மச்சான் கண்ணு வைக்காத மச்சான். சரி நான் அப்படியே பேசுறேன்டா. ஏங்க உங்க பேர் என்னங்க?
என் பேர் ஷாலினி பப்பு.
Okay okay Shalini. Shalini, நீங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
நீங்கள் படிக்கிற ஸ்கூல் தான் பப்பு. நான் சி கிளாஸ்.
அப்படியா ஷாலினி? ஓகே ஷாலினி.
டேய் பப்பு, என்னடா கையில் பொக்கையோடு நின்றுருக்க? பொண்ணு என்ன ஏதோ உஷார் பண்ணிட்டியாடா?
இது எப்படி உஷார் பண்ணியா? இந்த வேலையும் போட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கியா ஒவ்வொருத்தையும் வாங்க லவ் பண்ணுங்க லவ் பண்ணுங்க லவ் பண்ணுங்கன்னு.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? டேய் பப்பு, பொண்ணுங்கள்லாம் போய் நீ வளைஞ்சு வளைஞ்சு பேசுனா உன் பின்னாடியே வந்து வரமாட்டாளுக, சரியா? மொதல் வந்து பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறது நுப்பாட்டு. உன் வேலையை நீ கரெக்டாக பார்த்துட்டே போயிட்டே இரு. சும்மா கலர் கலராக ட்ரெஸ் மாற்றினா மட்டும் பொண்ணுங்க உன் பின்னாடி வரவே மாட்டாங்க, சரியா? மொதல் நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்பப்பா உன்னை உனக்குன்னு ஒரு பொண்ணு உன்னை தேடி வரும், சரியா? பொண்ணுங்க பின்னாடி மட்டும் சுற்றவே சுற்றாதடா, வேஸ்ட் ஆஃப் டைம்.
ஏய் அதுதானே இந்த எருமை மாட்டு நான் படிச்சு படிச்சு சொன்னேன்டா, போக வேணாம் போக வேணாம், இவன் கேட்க மாட்டான்டா.
பப்பு, ராஜா சொன்னது உண்மைதான். உன்னோட வேலையை நீ கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா உனக்காக ஒரு பொண்ணு உன்னை தேடி வருவா. சரி, அந்த பொக்கே என்கிட்ட கொடுங்க.
ஓகே சாலினி, இந்த பொக்கே உங்களுக்கு வேணுமா? இந்தாங்க.
Thank you பப்பு. இந்த பொக்கே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களோட ஞாபகார்த்தமாக இதை நானே வச்சுக்கிறேன்.
சரிங்க சாலினி.
சரி ஓகேடா, எங்களுக்கு நேரமாச்சு. ஓகேவா, நாங்கள் கிளம்புறோம். ஓகே.
ஓகே பப்பு, பாய்.
ஓகே பப்பு, நம்ம கிளாஸில் மீட் பண்ணலாம். பாய்.
பாத்தியில என்னம்மா இந்த பொண்ணு நீ லவ் பண்ணாங்க பாத்தியா, என் பொக்கையெல்லாம் வாங்கிட்டு போயிடுச்சு. எனக்கு இன்னைக்கு ஃபுல்லா எனக்கு ஜாலியா இருக்கு. டேய் நுப்பாட்ரா காட்டியானா, முதல்ல அந்த பொண்ணு பொக்கை எதுக்கு வாங்கிட்டு போச்சுன்னு தெரியுமா? அது வே அது வாங்க பொக்கை வாங்க காசு இல்லை, அது உன்கிட்ட வாங்கிட்டு போய் வேற ஆளுக்கு கொடுக்க போறா வெண்ண. டேய் என்னடா சொல்லி தொலைற, அப்படிலாம் இருக்காதுடா. இந்த உனக்கு வந்து கொஞ்சம் போறாம அதிகமாயிடுச்சு. போடா லூசு. ஆ நீ இப்படியே சொல்லி எடுத்துருடி. அவன் என்ன சொன்னான், முத எந்த பொண்ணு பின்னாடி சுத்தாம உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தால, முத இதெல்லாம் விட்டுட்டு முத படிக்கிற வேலையை பாடுறா. ஏய் ஆமாண்டா கண்ணா, நீ சொல்றது கரெக்டு தான்டா கண்ணா. சரி சரி வாடா போலாம்டா, நம்மளுக்கு நேரம் ஆயிடுச்சுடா. லவ்வர்ஸ் டேலாம் எப்படி உருவாச்சுன்னு உனக்கு தெரியுமாடா? எப்படிடா உருவாச்சு சொல்றா இவன் என்ன? எல்லா பேரும் லவ் பண்றாங்க, அதனால லவ்வர்ஸ் டே உருவாயிடுச்சு. திருப்ப கழுத்துனே வாயிலே அடிச்சு பிடிங்க. நாய் இவ்வளவு அவமானப்பட்டு நீ வந்து இன்ன வரை இப்படி பேசிட்டு இருக்க பாத்தியா? உன்னையெல்லாம் ஐயோ உன்னெல்லாம் பேசவே கூடாதுடா. நீ எட்டு தள்ளி முடியும், வாடா போலாம். ஏய் ஓகே ஓகேடா, வர நம்ம போலாம்டா, போய் வீட்டுக்கு போலாம்டா. ஓகே, உனக்கு எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணு வாங்கிட்டு போயிடுச்சு, அதுக்காண்டியே நான் உன்கிட்ட ஒன்று சொல்றேன். ஹாப்பி லவ்வர்ஸ் டேடா பப்பு, ஹாப்பி லவ்வர்ஸ் டே கண்ணா.